பால் நோ பால் வாங்க சார். அதை பற்றி நீங்க என்ன சொல்றீங்க சார்?
அவங்க நோ பால் நோ பால்னு சொல்லுவாங்க, திருப்பி அதே போல தான் போடுவாங்க. ஒரு கோல் போல்ல 2 சிக்ஸர் அடிக்கிறான். நாங்கள் மும்பை இந்தியன்
சிஎஸ்கே ஃபேன் சார். அவரே நான் என்ன நெஞ்சில வச்சுக்கிறேன் சார்.
அப்படியே அடிக்கணும். நாசா ஆராய்ச்சி மையத்துக்குள்ள அது போய் சரி போயிட்டு.
விண்வெளி மையமா? ஆமா. வணக்கம் கிரிக்கெட் ரசிக பெருமக்களே, இது சிடிடிவியின் கிரிக்கெட் நேரம். சிடிடிவியின் கிரிக்கெட் நேரம், அதாவது IPL நேர நிகழ்ச்சியிலே வந்து இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு பிரபலத்தை நாங்கள் சந்திக்க இருக்கிறோம். அவர் யாருன்னு சொன்னால் சிக்சர் சில்வெஸ்டர் அவர்கள். ஹாய், வணக்கம் சில்வெஸ்டர் சார்.
வணக்கம் வணக்கம்.
ஓகே, வாங்க வாங்க வாங்க. ஓகே சார், நான் நேரடியாக கேள்விக்கு வரேன். கிரிக்கெட்ல வந்து நோ பால் நோ பால் வாங்க சார். அதை பற்றி நீங்க என்ன சொல்றீங்க சார்?
அதுல பெரிய விஷயம் இல்ல சார். நோ போலன்னா போல் இல்ல, பெரிய வித்தியாசம் இல்ல.
பால் இல்ல,
ஆனா அவங்க நோ பால் நோ பால்னு சொல்லுவாங்க, திருப்பி அதே போல தான் போடுவாங்க. அதுதான் அந்த வித்தியாசம். ஆம்
அடுத்த கேள்வி என்னன்னு சொன்னால், இந்த கிரிக்கெட்ல ஒயிட் பால் ஒயிட் பால்னு சொல்லுவாங்க.
ஆம் சார்.
அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்?
அம்பையர் பாவம் சார்.
ஏன் சார்?
அவர் அங்க இருந்து ஓடி ஓடி ஒயிட் பால்னு சொல்லுவார். இவங்களை அதை மைண்ட் பண்ணாமல் இந்த ரெட் பால் தான் விளையாடி கொண்டிருப்பாங்க. அது பெரிய பாவம் தானே அந்த அம்பையர். ஆம்
சார், என்ன உங்களை சிக்ஸர் சில்வர்ஸ்ன்னு சொல்லினோம்.
ஆம்.
அப்ப நான் நினைக்கிறேன் நீங்கள் அந்த ஒரு ஓவர்ல இருக்கிற முழு பாலுக்கும் சிக்ஸ் அடிச்சபடியால் தான் உங்களை அப்படி சொல்லினோமோ?
இல்ல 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 சார், ஒரு கோல் போல்ல 2 சிக்ஸர் அடிக்கிறான். அதுதான் அந்த விஷயம்.
சிக்ஸர் சில்வர்ஸ்டர்
ஓ, சிக்ஸர் சில்வெஸ்டர்.
கிரிக்கெட் பிரபலங்களாலே முடியாத காரணம்.
ஓ ஆமாம் ஆமாம் ஓம் சார், ஓம் சார்.
ஒரு பால்ல 2 சிக்ஸ்.
எனக்கு பெரிய கப்பெல்லாம் அந்த சில்வர் கப் பெருசு.
ஓகே, குட் குட்.
ஓ
அப்ப சில்வர் கப் தந்ததால சில்வர்ஸ்டர்னு சொல்லல
இல்ல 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 இல்ல, பெரிய கப் தந்தவன்.
மக்களுக்கு அந்த தப்பான அபிப்பிராயங்கள் போகக்கூடாது.
ஓ இல்ல இல்ல, அது இல்ல, பெரிய கப், நல்ல பெரிய கப். இப்போ வச்சிருக்கிறேன் வீட்டுல.
Okay sir, good good.
ஓம் ஓம் சார்.
என்னன்னு சொன்னா சார், இந்த கிரிக்கெட் இந்த உங்களோட விளையாட்டுல ஒரு உங்களோட ஒரு வித்தியாசமான அனுபவம் மட்டும் சொல்லுங்க சார் எங்களுக்கு.
ஓ ஓம் சார். என்னென்றால் என்ன அடியின் பவர் அப்படி.
ஆ
ஒரு முறை நான் அடிக்கல, அடிச்சு விட்டான் அப்படியே மேல போச்சுது.
ஓ பால்
அப்ப சனம் எல்லாம் மேல பார்த்து கொண்டிருக்குது. அப்படியே உயரத்துல போய் ஒரு மணித்தியாலும் 2 1.5 மணித்தியாலும் காண இல்லை, போல காண இல்லை.
பால் காணல. பெண்
எல்லாரும் பார்த்து கொண்டு எல்லாம் சொக்கா போச்சு. நாம் அப்படியே ஸ்டாப் பண்ணியாச்சு மச்ச.
அப்ப மச்ச நிப்பாட்டிட்டாங்க அப்படி.
நாசா அந்த விண்வெளி ஆராய்ச்சி மையத்துக்குள்ள அது போய் சரி போயிட்டு.
ஓ விண்வெளி மையமா? ஆமா, அந்த அளவு தூரத்துக்கு போயிருக்கு.
அந்த அளவு பவரான அடி. வில்லியம் சுனிதா வில்லியம் இப்ப வந்தவ அவகிட்ட நான் சொல்லி விட்டேன்.
சுனிதா வில்லியம்ஸ்.
அவ அங்க நிக்கிறான்னு அரைஞ்சிட்டேன். ஒருக்கா கொண்டு வரைகளை கொண்டு வாங்க கொண்டு. அதுதான் சார் இந்த போல். அப்ப அந்த நாசார் அந்த மைய நிலையத்தில எல்லாம் வெக்கைகளை அம்பிட்டு தோல் எல்லாம் மெலிஞ்சு தோல் மெலிஞ்சு போச்சு.
ஓ my God, எல்லாம் எரிஞ்சு. இது நீங்க உங்களோட நினைவா வச்சுக்கிறீங்களா அப்படி?
ஓம் sir, Om sir, Om sir.
Sir, உங்களோட அந்த இந்த பவருக்கு, இந்த பவரான அடிகளுக்கு சார் என்ன காரணம் சார்?
சார் அதெல்லாம் சொல்லக்கூடாது, இதெல்லாம் CRICKET ரகசியம். இருந்தாலும் உங்களுக்கு சொல்லணும்ன்றதுக்காக சொல்றேன்.
ஓகே சார்.
என்னென்றால் நான் அந்த பவர் சோப் இருக்கு, அது அப்படியே உடம்பு முழுக்க
ஓ, பாய்ப்பீங்க.
பாவிக்கணும். அப்ப அதால அந்த அடியின் பவர், அதான் அந்த பவர் வாருது.
கை கப்பு கூட போடுறீங்க.
அவ கூட போட்டு அப்படியே மசாஜ் பண்ணி எடுக்கிறது.
பவர் சோப் போட்டு.
Power soap, power soap.
Sir, இப்ப நீங்கள் இந்த இன்றைக்கு இந்த பேட்டிக்கு ஒரு நீல கஸ்டியூமோட வந்திருக்கிறீங்க, நீல CRICKET உடுப்போட வந்திருக்கிறீங்க.
ஆம் சார்.
அதுக்கு தான் விசேடமான காரணம் இருக்கா சார்?
சார் நாங்கள் மும்பை இந்தியன்.
ஆமா, Mumbai Indians, Mumbai Indian team supporter.
ஓம் சார். அதான், ஓ அதான் அந்த நீல கலர் பரம்பரையாக நாங்கள் இந்த கலர் தான் பாவிக்கிறது. மும்பை Indian தான் பாவிக்கிறது.
Sir, பரம்பரையா சார்?
ஓ
இப்ப IPL தொடங்கியே 10 வருஷம், என்ன நீங்க பரம்பரையாவே நீங்கள் உங்களோட மும்பை இந்தியன்ஸ் சொல்றீங்க சார்?
எங்களுடைய அப்பா ஒரு பிசினஸ் அலுவலாக மும்பை போனார். சரியா? அங்கே இருந்து அங்கதே பிள்ளை உண்ட லவ் பண்ணி, ஓ விரும்பி லவ் பண்ணி கல்யாணம் கட்டினார்.
மும்பை பிள்ளையா?
அதனாலே அந்த தொடர்போடு எங்களுக்கு தொடர்ந்து இருக்கு. இப்பவும் அந்த மும்பை ரத்தம் ஓடுது.
அப்ப அதான் நீங்க மும்பை இந்தியன்ஸ் சப்போர்ட்.
ஓ அது சோப்பு தான், சோப்பு ரத்தம் தான். ஆனா மும்பை ரத்தம்.
அதான் பரம்பரையா நீங்க.
ஓ ஆனா அந்த நீலம் இதுதான்.
நான் ஜோதிச்சேன் என்னடா அப்ப பரம்பரையானதுன்னா 10 வருஷம் IPL தொடங்கி நீங்கள் எப்படி வந்தாங்க?
இல்லை இல்லை,
அப்ப ஒரு
அது தொடர்போடு இருக்குது.
இந்த CRICKET இந்த உங்களோட விளையாட்டுல ஒரு உங்களோட ஒரு வித்தியாசமான அனுபவம் மட்டும் சொல்லுங்க சார் எங்களுக்கு.
ஓ ஓம் சார். இந்தியாவிலே ஒரு மேட்ச் ஒன்று அடிச்சு நான் மேட்ச் ஒன்று போல் பண்ண அடிக்கல விளையாடல போல் அப்படியே போய்கொண்டிருக்குது.
ரைட். இங்க அடிச்ச போல்
அப்படியே அடிச்ச போல் அப்படியே போய்கொண்டிருக்குது.
லோங் சுட்டா போகுது.
லோங் சொட்டா போகுது. இங்க என்ன கண்டுபிடிக்கலா போச்சு, கண்டுபிடிக்கல கடைசியில. 3 நாளைக்கு பிறகு ஆப்பிரிக்கா கண்டத்துல கென்யா என்ற நகரத்துல அங்க இருந்து கென்யா நாட்டுல இருந்து மீட்டெடுத்து கொண்டு வந்த அப்படியான பவரான அடி
ஓ, கெஞ்சா நாடு, கெஞ்சா நாடு. ஓ, அப்ப நீங்க அப்ப இந்தியாவுல டெல்லியில இருந்து அடிச்ச போல் ஆப்பிரிக்காவில கென்யால இருந்து ஜோசப் போட்ட போல் சூட்டாக்கி மேக்ஸிமம் சோட்டுன்னு அடிச்சுக்கிறாங்க சார்.
அடிச்ச போல். ஓ ஓம் சார், ஓம் சார்,
அடுத்த கேள்வி சார், வேர்க்குதா? நாங்க வந்து இந்த ஸ்டுடியோ கொஞ்சம் நிப்பாட்டிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு செய்வோமா சார்?
ஓம் சார், ஓம் சார். இல்ல சார், என்னண்டா சார், நான் இந்த ஹெல்மெட் போட்டு போட்டு 25-30 வருஷத்துக்கு மேல விளையாடுறேன்.
ஓ ஓ ஓ ஓகே ஓகே.
அதான் இந்த மண்டை எப்படியான இதாக வந்தது. இப்பவும் அந்த அப்படியே கூட ஓடா இருக்குது. இந்த ஹெல்மெட் எல்லாம் படிஞ்சிருக்கு.
ரைட். அப்படி அந்த இதுல ஹெல்மெட் அடையாளம் அப்படி இருக்கு.
ஓம் சோம் சோம்.
25 30 வருஷம் முந்தைய உங்களுக்கு செஞ்சாலும் நல்ல மயிர்.
ஓ பல ஒரு நல்ல மயிர், நல்ல அடர்த்தியான மயிர். அப்ப அப்பா அம்மா சொல்றவ நல்ல அவ எரிச்சல் படுறவ ஊர்ல ஆட்கள் எல்லாம் பிரயோஜனம் மயிர்
அப்ப CRICKET விளையாட்டு தான் உங்க மயிரெல்லாம் ஹெல்மெட்டை போட்டு போட்டு.
விளையாடித்தான் இவ்வளவு போட்டு போட்டு ஹெல்மெட் போல வந்துடுது மண்டை.
ஹெல்மெட் மண்டையா?
ஓம்
Okay okay okay. Sylvester sir, இப்ப என்னன்னு சொன்னா இந்த IPLல வந்து பொம்பளை பிள்ளைகளை வச்சு டான்ஸ் போச்சு அந்த கிரவுண்ட்ல.
ஆம் சார். ஓ ஓ
அதை பற்றி நீங்கள் அந்த பிறழ்வுகள், கலாச்சார பிறழ்வுகள், அதை பற்றி நீங்க என்ன சொல்றீங்க சார்?
அது சார், இவங்களை ஒரு டிக்கெட் எடுத்துன்னு வரையும் மக்கள் வந்தால் மச்சும் பாக்குறாவது அந்த டான்ஸ் பாக்குறதாவது, அப்போ ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய். அப்ப அதுல ஒரு சந்தோஷம் தானே. மேட்ச் பாக்குறவன் மேட்சை பார்ப்பான், டான்ஸ் பாக்குறவன் டான்ஸை பார்ப்பான்.
ஓகே,
சில பேர் டான்ஸையும் பார்த்து மேட்சையும் பார்ப்பாங்க. அது ஒரு சந்தோஷம் தானே. அதுதான் இந்த டான்ஸ் ப்ரோக்ராம்.
நல்லது நல்லது நல்லது.
ஓ நல்ல சார்.
ஓகே ஓகே, அப்ப டான்ஸ் ஆடுறது நல்லது என்ன? ஓகே ஓகே.
ஓம் ஓம் ஓம்.
என்ன சொன்னா நானும் அதை அப்படி பாக்குறேன்னு சொன்னா, இப்ப எதிரணி வந்து இப்ப போல பிடிக்காம அப்படி டான்ஸை பார்த்து கொண்டு போல விட்டு கச்சை விட்டா சார் அது ஒரு இழப்பா போயிடும் சார்.
நோ நோ நோ, விளையாடுறவன் விளையாட்டுல கண்ணா இருக்கணும். பிற பெண்ணில கண் வச்சால் அது வெயில்.
ரைட்
டான்ஸையும் பார்க்கணும், விளையாட்டையும் பார்க்கணும். அது அவை கட்டித்தனத்தை பொறுத்தது.
ரைட்.
சரியா?
மும்பை இந்தியன் சப்போர்ட்டா இருக்கிறீங்க.
ஓம்
மும்பை இந்தியன் சார் இப்ப யார் சார் கேப்டனா இருக்கிறார் சார்?
ஓம் சார், அது சச்சின் டெண்டுல்கர்.
என்னடா அப்பா IPL வந்து சச்சின் மாதிரியே 6-7 வருஷமாச்சு.
என்ன சார் யோசிக்கிறீங்க?
இந்த ஆள் அப்போ உலகம் வந்து சச்சின் டெண்டுல்கர்தே நிக்குதாப்பா. என்னத்த IPL பாக்குதோ கிரிக்கெட் ஆட வரீங்க சார். ஓகே, நான் கடைசி கேள்வி ஒரு கேள்வி கேட்கிறேன் சார்.
ஓம் சார், கேளுங்க கேளுங்க கேளுங்க.
என்னன்னு சொன்னா சார், இப்ப உங்களை எங்களை ஒரு மும்பை இந்தியன் சப்போர்ட்டரா இருந்தாலும் உங்களுக்கு மற்ற டீம்கள்ல IPL இருக்கிற 10 டீமிலையும் எந்த டீம் சார் உங்களுக்கு பிடிக்கும்?
ஓ
மற்ற டீம் எந்த டீம் சார் பிடிக்கும்?
எனக்கு CSK பிடிக்கும் நல்லா.
CSK. நான் ஒரு CSK fan sir, CSK fan sir.
ஓ, Chennai super king. எனக்கு தலை டோனி என்றால் ரொம்ப பிடிக்கும் சார். நான் இப்போ நெஞ்சில வச்சுக்கிறேன் சார்.
எனக்கு தோனியோட ரொம்ப பிடிக்கும்.
இங்க பாருங்க சார், இங்க பாருங்க, இப்போ இந்த நெஞ்சுக்கு உள்ளுக்கிறேன்.
சார், அங்க வீடியோ எடுத்து நிக்கிறேன் சார், திறந்து பார்க்க வேணாம் சார். ஓகே, அவர் நெஞ்சிலேயே இருக்கட்டும் சார், நெஞ்சிலேயே இருக்கட்டும்.
ஆம் சார்.
எனக்கு டோனி என்ன சார் உயிர் சார்.
ஓம் சார்.
சிஎஸ்கேன்னு சொன்னா CSK fan sir. அவரே நான் என்ன நெஞ்சில வச்சுக்கிறேன் சார். இப்ப என்னன்னு சொன்னா இறுதியா சார், நீங்க ஒரு கிரிக்கெட் பிரபலமா இருக்கிறபடியால வந்து தலை தோனி இந்த ஹெலிகாப்டர் ஷாட் இருக்கு, அதற்கு அந்த எங்களோட ரசிகர்களுக்காக எடுத்து காட்டுவீங்க சார்.
ஓம் சார். ஓம் சார். ஓகே சார், நான் காட்ட முடியும் சார். நாங்கள் போய் நேரா நிற்கணும், பட்டி எடுக்கணும் சார்.
ஆமா, ஓகே.
பட்டி அந்த பொசிஷன்ல வைக்கணும். பொசிஷன்ல வச்சுட்டு இந்த பொசிஷன்ல அப்படியே பார்க்கணும். அப்புறம் போல் வார திசையை நோக்கி இப்படியே அடிக்கணும்.
ரைட் ரைட்.
சார் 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 என்ன sir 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 எழும்புங்க சார், எழும்பு எழும்பு எழும்பு.
இத்துடன் IPL நேரம் நிறைவுற்றது. நன்றி.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.